அமெரிக்காவில் அனுமதியின்றி குடியேறிய ஏறத்தாழ 2 கோடி பேரை வெளியேற்றும் நடவடிக்கை முதலில் தொடங்கியது ட்ரம்ப் ஆகும். மெக்சிகோ, கொலம்பியா உள்ளிட்ட பல லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கும் இந்தியா, சீனா உள்ளிட்ட உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் அவர் நாடு கடத்தத் தொடங்கினார். பின்னர் என்ன நடந்தது என்பதை பாருங்கள். இந்த நடவடிக்கைகளை ஐரோப்பிய நாடுகள் தொடர்ந்தன. இங்கிலாந்து 2025ல் ஏறத்தாழ 6 லட்சம் பேரை நாடு கடத்த திட்டமிட்டுள்ளது. அங்கிருந்து வெளியேறுவதற்கான குடியுரிமையை ரத்து செய்வதற்கான மசோதாவை கூட அவர்கள் தயாரிக்கப் போகிறார்கள். மக்களை நாடு கடத்துவதற்காக ருவாண்டா என்று அழைக்கப்படும் ஒரு இடத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்துள்ளனர். அதேபோல் மேற்கத்திய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்வீடன் உள்ளிட்ட பிற ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக அனுமதியின்றி குடியேறியவர்களை நாடு கடத்தத் தொடங்கின. இப்போது அடுத்தது இந்தியாவின் முறை. இந்திய அரசாங்கம் தெளிவாக கூறியுள்ளது, தற்போதைய பார்லிமெண்ட் அமர்வில் அனுமதியின்றி குடியேறியவர்களை நாடு கடத்துவதற்கான திட்டத்தை கொண்டு வருவதாக. அதாவது இந்தியாவில் அனுமதியின்றி ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக வாழ்பவர்களுக்கு ஏறத்தாழ 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படும். இதுதான் அரசாங்கம் தெளிவாக கூறியுள்ளது. எவர் அதிக அளவில் நாடு கடத்தப்படுவார்கள்? முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த வங்காளதேச மக்களே. இந்தியாவில் ஏறத்தாழ 3 முதல் 3.5 கோடி வங்காளதேச மக்கள் உள்ளனர். இவர்களில் வேலை செய்து வாழ்பவர்களும் வேலை இல்லாமல் மோசடி மூலம் வாழ்பவர்களும் உள்ளனர். அதேபோல் வங்காளதேசத்தில் குற்றம் செய்து இங்கு வந்தவர்களும் உள்ளனர். இவர்களில் பெரும்பாலோர் மேற்கு வங்கத்தின் எல்லை பகுதிகளில் உள்ளனர். இவர்களில் பலருக்கு மமதா பானர்ஜி அரசாங்கம் வாக்களிக்கும் உரிமை கூட வழங்கியுள்ளது. இவர்களை உள்ளடக்கியே இந்திய அரசாங்கம் நாடு கடத்த முயற்சிக்கிறது. இதன் ஒரு பகுதியாக மசோதா முன்வைக்கப்படுகிறது. அதன் பிறகு இவர்களை கைது செய்து நாடு கடத்துவார்கள். உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஒடிசாவில் 2 ரயில்கள் மோதிய சம்பவத்தில் திடீரென வங்காளதேசத்தின் இந்திய தூதர் அங்கு விஜயம் செய்தார். ஏனென்றால் ஏறத்தாழ 300 பேர் கொல்லப்பட்ட உடல்களுக்கு உரியவர்கள் யாரும் இல்லை. இந்த 300 பேர் அந்த 2 ரயில்களில் பயணம் செய்தவர்கள். இவர்களில் பெரும்பாலோர் வங்காளதேசத்திலிருந்து அனுமதியின்றி இந்தியாவில் குடியேறியவர்கள். இந்த 300 பேர் என்று சொல்லப்படுவோரில் பலர் உயிர் தப்பியவர்கள். அவர்களை வங்காளதேச அரசாங்கம் திரும்ப பெற்றுக்கொண்டது. இனி அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் இந்திய அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை கொண்டு வரும். ரயில்வே டிக்கெட் எடுத்து பயணம் செய்வார்கள். தற்போது இவர்கள் போலி ஆவணங்களை கொண்டு செல்கிறார்கள், இந்த ஆதார் கார்டு போன்றவை.
நான் முன்பு ஒரு வீடியோவில் கூறியுள்ளேன், மேற்கு வங்கத்தில் பல இடங்களில் 2000 முதல் 3000 ரூபாய் கொடுத்தால் போலி ஆதார் கார்டு வழங்கப்படுகிறது. பலரின் பெயர்களில் அவர்களின் புகைப்படங்களை வைத்து இவை செய்யப்படுகின்றன. இதை கண்டறிவதற்கான ஒரு பெரிய கட்டமைப்பை இந்திய அரசாங்கத்தின் பல ஏஜென்சிகள் உருவாக்கியுள்ளன. ஏனென்றால் இவற்றை விரைவாக ஸ்கேன் செய்தால் இவை அசல் தானா இல்லையா என்பது தெரிய வரும். அதன் பிறகு இரண்டாவது நடவடிக்கை, இவர்களுக்கு டிக்கெட் வழங்கும் இந்திய குடிமக்களின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்படும். இவர்களுக்கு டிக்கெட் வழங்கினால் அந்த டிக்கெட் வழங்கிய இந்திய குடிமகனுக்கு எதிராக கூட வழக்கு தொடரப்படும். இதுவும் கடுமையான நடவடிக்கையாகும். அதேபோல் உங்களுக்கு தெரியும், இந்த வங்காளதேச சட்டவிரோத குடியேறிகளை வைத்திருக்கும் பெரும் பிரிவினர் இந்தியர்களே. இவர்கள்தான் அவர்களுக்கு வீடுகள் வழங்கி வைத்துள்ளனர். இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். கேரளத்தில் மட்டும் வந்துள்ள வங்காளதேச மக்களின் எண்ணிக்கை 2 லட்சம் முதல் 3 லட்சம் வரை இருக்கிறது. இவர்களை வைத்திருக்கும் நபர்களுக்கு எதிராக வழக்கு தொடரும் போது இவர்களின் கடந்த கால பாஸ்போர்ட் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்படும். அதாவது கடுமையான நடவடிக்கைகளுக்கு செல்லப்படுகிறது. அதனால நான் இந்த வீடியோவில் சொல்ல விரும்புவது என்னவென்றால், பில் வருவதற்கு முன்பே யாராவது வங்காளதேசத்தினரை எங்காவது தங்க வைத்திருந்தால் அவர்களை பற்றி போலீசிடம் சொல்லுங்கள். ஏனென்றால் அவர்களை வெளியேற்றினால் போதும். இந்திய அரசாங்கம் இந்த விஷயத்தில் எந்த சமரசமும் செய்யாது. இதில் பல விஷயங்கள் உள்ளன. வங்காளதேசத்தில் இந்தியர்களான இந்துக்களுக்கு எதிராக கலவரம் நடத்தியவர்கள் உள்ளனர். அவர்கள் நிறைய பேர் இந்தியாவுக்கு வந்துள்ளனர். அவர்களில் பலர் தென்னிந்தியாவுக்கு வந்துள்ளனர். இந்திய அரசாங்கத்தின் அடுத்த திட்டம் என்னவென்றால், இந்தியா வங்காளதேச எல்லை, அது ஒரு பெரிய எல்லை. அங்கே கடுமையாக எந்த ஊழலும் இல்லாமல் அந்த எல்லையை மாற்றி அமைக்க வேண்டும். ஏனென்றால் எப்படியும் அங்கிருந்து இங்கும் இங்கிருந்து அங்கும் செல்லும் நிகழ்வுகள் உள்ளன. இங்கிருந்து பசுக்களை அங்கே அனுப்புகிறார்கள். பெரிய பெரிய மோசடிகள் நடக்கின்றன. நீங்கள் அங்கே கங்கை நதியின் அந்த பக்கத்திற்கு சென்றால் எவ்வளவு ஊழலும் மோசடியும் நமது BSF மற்றும் பல ஏஜென்சிகளும் மேற்கு வங்காள போலீசும் இதன் பின்னால் இருக்கும் பெரிய ராக்கெட்டை புரிந்து கொள்வீர்கள். அப்போது கடுமையாக சர்வதேச எல்லையை கண்காணிக்க இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய தொகையை ஒதுக்கப் போகிறது. ஏனென்றால் எந்த காரணத்தினாலும் ஒரு வங்காள தேசத்தினரையோ அல்லது வெளிநாட்டவரையோ இந்திய எல்லைக்குள் அனுமதிக்க முடியாது. இது தொடர்பாக சில அதிகாரிகளுடன் பேசிய போது தெரிந்தது, ஏறத்தாழ 1.5 லட்சம் முதல் 2 லட்சம் பாகிஸ்தானியர்கள் இந்தியாவில் அனுமதியின்றி தங்கியுள்ளனர். குறிப்பாக மேற்கு வங்காளத்தில் தங்கியுள்ளனர், பீகாரில் தங்கியுள்ளனர், பல மாநிலங்களில் வேலை செய்து இந்தியர்கள் என்று சொல்லி தங்கியுள்ளனர். இப்படியான ஒரு பெரிய பிரிவினர் இந்தியாவில் உள்ளனர். அதேபோல் வெளிநாடுகளில் இருந்து, மேற்கத்திய நாடுகளில் இருந்து வந்த பலர் அவர்களின் விசா காலம் முடிந்த பின்னரும் இந்தியாவில் தங்கியுள்ளனர். அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள். இதன் பேரில் பல ஹோட்டல்களுக்கும் பிற ஏஜென்சிகளுக்கும் மெமோ கொடுத்துள்ளனர். அதாவது அவர்களின் பாஸ்போர்ட் காலாவதியானதா என்று பார்க்க வேண்டும். பாஸ்போர்ட்டில் அவர்கள் கொடுத்த விசா காலாவதியானதா இல்லையா என்று பார்க்க வேண்டும். அதாவது கடுமையாக கண்காணிக்கப் போகிறார்கள். இவை அனைத்தையும் தொடங்கியது ட்ரம்ப் ஆனாலும் உலகம் முழுவதும் சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றுவது பற்றி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதில் இந்தியாவும் முன்னணியில் வருகிறது. இங்கே ஏற்படும் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், பல தொழிற்சாலைகளிலும் பல இடங்களிலும் சட்டவிரோத குடியேறிகளாக தங்கி வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் குறைவாக உள்ளது. ஏனென்றால் அவர்களால் கோரிக்கை வைக்க முடியாது. ஏறத்தாழ ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்யும் ஒருவருக்கு, அதாவது டெல்லி மற்றும் நொய்டாவில் மற்றும் பல இடங்களில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு நாளைக்கு 6,000 ரூபாய் கிடைக்கும் போது, சட்டவிரோதமாக வருவோருக்கு 7,800 மட்டுமே கொடுக்கப்படுகிறது. அதில் ஏற்படும் நிகழ்வு என்னவென்றால், அவர்களை மாற்றும் போது, இந்தியர்களான தொழிலாளர்களை எடுத்துக்கொள்ளும் போது தொழிற்சாலை உரிமையாளர்கள் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இது இங்குள்ள சாதாரண இந்தியர்களான தொழிலாளர்களுக்கு ஒரு நல்ல விஷயமாகும். ஏனென்றால் இந்தியர்களை மட்டுமே வேலைக்கு எடுக்க முடியும். அது மட்டுமல்ல, சந்தையில் உள்ள உண்மையான சம்பளத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படியான கட்டுப்பாடுகள் மற்றும் பிற விஷயங்கள் வரும்போது இந்தியர்களுக்கு அதன் சொந்த நிலையும் பிறவும் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதில் முக்கியமான மற்றொரு புள்ளி என்னவென்றால், வங்காளதேச அரசாங்கத்துடன் பேசி இவ்வளவு பேரை ஒரே சமயத்தில் நாடு கடத்தும் போது அது பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதன் பேரில் படிப்படியாக ஏறத்தாழ 2 அல்லது 3 ஆண்டுகள் எடுத்து இந்த மக்களை ஒரே சமயத்தில் முழுமையாக வங்காளதேசத்திற்கு அனுப்புவார்கள். அதேபோல் இந்திய அரசாங்கத்தின் ஒரு திட்டம் சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் பில், அதை நடைமுறைப்படுத்தாமல் இதை நடைமுறைப்படுத்தினால், அதாவது சட்டவிரோத குடியேறிகளை இந்தியாவில் தங்க வைக்கும் இந்த நிகழ்வை நடைமுறைப்படுத்தினால் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்லலாம். அதாவது CAA நடைமுறைப்படுத்துவதற்கு சமமானது.
ஏனென்றால் இந்த விஷயத்தை முழுவதுமாக அகற்றிவிடும். சில நேரங்களில் இங்கே எல்லாம் போராட்டங்கள் நடக்க வாய்ப்புகள் உள்ளன. மனித உரிமை என்று சொல்லிக் கொண்டு வருவார்கள். இந்தியா என்று சொல்லப்படும் நாட்டை எல்லா வகையிலும் அழிக்க முயற்சிக்கும் ஒரு சிறப்பு பிரிவினர் உள்ளனர். அவர்களை வெளியேற்றுவது என்பது ஒவ்வொரு இந்தியனும் எடுக்க வேண்டிய நடவடிக்கையாகும். இப்போது இந்த வீடியோவை கேட்கும் பலர் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், உங்களுக்கு சந்தேகம் உள்ளவர்களை அருகிலுள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவர்களின் விஷயங்களை ஒவ்வொன்றாக சொல்லுங்கள். அதேபோல் இந்திய அரசாங்கம் ஒரு வலைத்தளத்தை திறக்கப் போகிறது. யார் யார் சட்டவிரோத குடியேறிகள் என்று ஒவ்வொரு பொதுமக்களும் அதில் போஸ்ட் செய்யலாம். என்னென்ன சந்தேகங்கள் தோன்றுகின்றன என்று சொல்லலாம். மாநில அரசாங்கம் போலீஸ் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மத்திய ஏஜென்சி அதை நடவடிக்கை எடுக்கும். முழுமையாக இந்த வங்காளதேசத்தினரை இந்தியாவிலிருந்து விரட்டுவார்கள். அந்த விஷயத்தில எந்த சந்தேகமும் இல்லை. அதற்காகவே பில் கொண்டு வரப்படுகிறது. அந்த பில் எவ்வளவு விரைவில் வரட்டும் என்று எல்லா வகையிலும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.